மகாதேவனும் புகழேந்தியும் நான் இந்த ரூமில் இருக்கேன். அந்த ப்ரொடியூசர்கிட்ட உங்களுக்கெல்லாம் அறிவு இல்லையா, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இல்லையா, எவனோ வாலி தோல்லின்னு கூட்டு வரேன்னு சொன்னவர். பின்னாடி எம்ஜிஆர் படம் வருது, மகாதேவன் மியூசிக், மூணு படம், மெழுகுவத்தி, உடன்பிறப்பு, தாலி பாக்கியம், மூணு படம் பூஜை ஒரே ரெண்டு மூணு நாளில்.
ம்
நான் போன உடனே விஸ்வநாதன் வரலையான்னு கேட்குறேன்.
ஆ
இல்லை மகாதேவன் மியூசிக்ங்கிறாங்க. இன்னொரு கம்பெனி போகிறேன், மெழுகுவத்தி கிருஷ்ணமஞ்சி டைரக்ஷன், உடன்பிறப்புங்கிறது ஏஎஸ்ஏ சாமி டைரக்ஷன், கே பாலச்சந்தர் வசனம்.
ஆ ம் ம்
இன்னொரு படம் இதே கே பாலச்சந்தர் நாடகம் மெழுகுவத்தி, அதை எம்ஜிஆர் ரைட் பண்ணுறாரு, கிருஷ்ணமஞ்சி டைரக்ஷன். நான் அங்கே போன உடனே விஸ்வநாதன் வரலையான்றேன், இல்லை மகாதேவன்கிறாங்க. தாலி பாக்கியம் பி கண்ணம்மா என் ரூமுக்கு வந்து கதவை தட்டி கூப்பிட்றாங்க, மகாதேவன்கிறாங்க.
ஆஹா
நேர தோட்டத்துக்கு போனேன், மகாதேவன் எழுத மாட்டேன்ட்டு.
ஏன்?
அதான் என்ன அப்படி நடத்தினார் அவர். நீங்கள் நினைவில் இப்போ நான் வளர்ந்துட்டேன், நான் ஒன்றை வேணான்ட்டேன். சூரியன் சந்திரன் சாட்சியாக சொல்கிறேன், மாமா என்னை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டார், அப்புறம் தான் எழுதினேன்.
புண்பட்டது நெஞ்சம்.
கை தொட்டது உன்னை, குளிர் விட்டது என்னை.